நமக்கு பசங்கள்லாம் நீட் எழுதி இருக்கிறாங்க. இந்த டைம் பெற்றோர்களாக இருக்கிற நாம ரொம்ப முக்கியமான விஷயம், அந்த குழந்தைகளுக்கு நாளைக்கு ரிசல்ட்டு எப்படி வேணா மாறலாங்க. ஆனா நம்ம அந்த நீட்டை படிக்க வைக்கும் போது சில பேரண்ட்ஸ் நம்ம என்ன பண்ணியிருப்போம்னா, இதான் உன் வாழ்க்கை, நீ மிகப்பெரிய உன் கனவு, இதை நீ போராடுன்னு சொல்லி ஒரு அழுத்தம் கொடுத்து மெடிக்கல் தான் மிகப்பெரிய ஃபியூச்சர் அங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. நான் என்ன சொல்லுவேன்னா, மெடிக்கல் மட்டும் இல்லைங்க, எந்த கல்வியும் வாழ்க்கை ஆகாது. வாழ்க்கைக்கு அது ஒரு அறிவு கொடுக்கும். வாழ்க்கையை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எதா வேணா இருக்கட்டும். நீங்க சாதிச்ச ஒவ்வொரு நபரையும் பாருங்க, நீங்க சாதிச்ச யாரும் தான் படிச்சதை வச்சுதான் சாதிச்சேன்னு சொல்றவங்க ரொம்ப ரொம்ப கம்மி. தனக்கு பிடிச்சதை செய்ய ஆரம்பிச்சேன், தனக்கு பிடிச்சதுனால கிடைச்சதை வச்சு நான் செஞ்சதுனால சாதிச்சதுதான் ஜாஸ்தி சொல்றாங்க. ஆனா பேரண்ட்ஸ் நமக்கு காலங்காலமா நமக்கு புரிய வச்சது, படிச்சா வாழ்க்கையில முன்னேறிடலாம், படிச்சா வாழ்க்கையில செட்டில் ஆயிடலாம். அதே அழுத்தத்தை இன்னைக்கு குழந்தைகள்ட்டையும் கொண்டு போய் கல்வியை பாரமாக்கி கல்வியை வாழ்க்கையாக்கி வச்சிருக்கிறோம். நீங்க தப்பு பண்ணிடாதீங்க. அந்த குழந்தைங்க இன்னைக்கு மிகப்பெரிய முயற்சியோட உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய பணம் அத்தனையும் கொடுத்து இன்னைக்கு நீட் எக்ஸாம் எழுத வச்சிருக்கிறீங்க. அவங்க எழுதிட்டு வந்து ஒரு பதட்டம் பயத்தோட இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்க சொல்லுங்க, இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, நீ ஒரு முயற்சி தான் பண்ணியிருக்கிற, இதுதான் வாழ்க்கைங்கிறது இல்ல, பயப்படாத, நான் இருக்கிறேன் அங்கிறத கொடுத்து அவங்களுக்கு வாழ்க்கைக்கு நல்லா வழிகாட்டுங்க.